ஒருத்தர் ஒரு பூங்காவில் காலார அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தார். அப்போ அங்கே ஒரு இடத்துல நிறையா வண்ணத்தில் பந்துகள் எல்லாம் குவிக்கப்பட்டிருந்தது. அதை எல்லாரும் ஒருவர் மேலே ஒருவர் தூக்கி எறிந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இவருக்கும் அதை பார்த்த உடனே உற்சாகமாயிருது. உடனே போய் இவரும் ஒவ்வொரு பந்தாக எடுத்து அடிக்கிறாரு. அப்போ திடீர்னு பார்த்தா எல்லாருமா சேர்ந்து அவரை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எல்லாம் வந்து ஆளாளுக்கு வேறு வேறு பந்து எடுத்து அடிக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து அவரே வந்து எல்லாரும் வந்து அடிக்கிறாங்க. அப்போ இவருக்கு ஒன்றுமே புரியல, என்ன எதுக்கு திடீர் திடீர்னு வந்து எல்லாரும் என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்களாம், இந்த விளையாட்டில் வந்து யார் கையில் சிவப்பு நிற பந்து வருதோ அவங்கள வந்து நாங்கள் எல்லாரும் பந்தால் அடிப்போம், அதுதான் வந்து இந்த விளையாட்டோட விதிமுறை அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது, அடடா நம்ம விதியை தெரியாமலே வந்து இந்த விளையாட்டை விளையாண்டதுனால நம்ம கையில் சிவப்பு பந்தை வச்சுருக்கோம், அதனால தான் வந்து எல்லோரும் நம்மளை அடிக்கிறாங்க. அதை போட்டு வேறு நிற பந்தை எடுக்கும்பொழுதும் மற்றவர்கள் மீதை வந்து அவங்க அடிக்கிறாங்க. அப்போ இந்த விதி தெரியாதனால தான் நான் அடி வாங்கிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு உணர்றாரு. இது மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையும். நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன பண்ணால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லாதனால தான் நம்ம வந்து அதிலே வந்து உழன்றுக்கிட்டு இருக்கோம். அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழி என்ன அப்படின்றது தெரியாமல் அதிலே வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த விளையாட்டினுடைய விதி தெரிஞ்சிருந்தால் அவர் சிவப்பு பந்து வந்ததுன்னா கீழே போட்டிருப்பார், இல்லை சிவப்பு பந்தை எடுக்காமல் இருந்திருப்பார். அப்போது அது வந்து அடி வாங்காமல் தப்பிச்சிருப்பார். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் ஒரு துயர நிலை வருது, இல்லை ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதிலிருந்து எளிதாக வெளியே வந்துடலாம். அப்படி அந்த பிரச்சனை என்னன்னே தெரியாமல் அதை நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது அதற்கான பாதிப்பு நமக்கு வந்து கிடைக்கிது. அதனால் நம்ம வந்து பாதிப்படைகிறோம், நஷ்டப்படுறோம். அதனால் வாழ்க்கை என்ற விளையாட்டில் அதற்கான விதி என்ன அப்படின்றத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு விளையாண்டோம்னா வெற்றி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.